நின்னுக்குங்க. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, சொல்லுங்க. அண்ணே அண்ணே, ஒரு இடமா கொடுங்கண்ணே.
வைத்தியநாதன் தையலுடன் முத்துக்குமரனையுமே வணங்குதற்கு செல்லும் பாத யாத்திரை. தாலிவரம் வேண்டுவோர்க்கு தாலிவரம் தந்தருளும் தையலினை காண இந்த யாத்திரை. உள்வினையா வர்வினையை தீர்த்தருளும் வைத்தியநாதனினை காண இந்த யாத்திரை. தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகியை மெய்யுருகி காண இந்த யாத்திரை. மெய்யுருகி காண இந்த யாத்திரை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சன்னதியை வணங்குவோர்க்கு தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை. தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை. தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகியை மெய்யுருகி காண இந்த யாத்திரை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சன்னதியில் வணங்குவோர்க்கு தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை.
கிளியராக இருக்குல்ல? இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப் பண்ணுங்க.
பூமியில் உள்ளவர்க்கு புத்துணர்வு தந்தருளும் தன்னதி.
கொஞ்சம் க்ளோஸ்அப் பண்ணுங்க.
அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனையை கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி. அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனையை கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி. அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனையை கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி.
பின்னாடி பார்த்து ஓரம் போங்க.
யாவருக்கும் வாழ்வில் வந்த நோய் நொடிகள் தீருமே.
ஏ பிஎல்ஆர்.
வந்தவர்கள் கண்டதனை நீங்களுமே கண்டுயர வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. சித்திரையின் முதல் வாரம் சீவல்பட்டி ஊரிலிருந்து செட்டிமார்கள் செய்யும் இந்த யாத்திரை. வைத்தியநாதன் தையலுடன் முத்துக்குமரனையும் வணங்குவதற்கு செல்லும் இந்த யாத்திரை.
டேய் பாட்டை, டேய் பாட்டை ரிப்பீட் பண்ணு. பாட்டை ரிப்பீட் பண்ணு.
தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகியை மெய்யுருகி காண இந்த யாத்திரை.
வெளியே போகுது. ஆ
வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சன்னதியில் வணங்குவோர்க்கு தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை. வைத்தீசன் வாசலுக்கு வந்த பக்தர் யாவருக்கும் வாழ்வில் வந்த நோய் நொடிகள் தீருமே. வந்தவர்கள் கண்டதனை நீங்களுமே கண்டுயர வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. சித்திரையின் முதல் வாரம் சீவல்பட்டி ஊரிலிருந்து செட்டிமார்கள் செய்யும் இந்த யாத்திரை. சித்திரையின் முதல் வாரம் சீவல்பட்டி ஊரிலிருந்து செட்டிமார்கள் செய்யும் இந்த யாத்திரை.
அண்ணே.
வைத்தியநாதன் தையலுடன் முத்துக்குமரனையுமே வணங்குதற்கு செல்லும் பாத யாத்திரை. தாலிவரம் வேண்டுவோர்க்கு தாலிவரம் தந்தருளும் தையலினை காண இந்த யாத்திரை. உன் வினையால் வரும் வினையை தீர்த்தருளும் வைத்தியநாதனினை காண இந்த யாத்திரை. தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகியை மெய்யுருகி காண இந்த யாத்திரை. மெய்யுருகி காண இந்த யாத்திரை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்தே சன்னதியில் வணங்குவோர்க்கே தந்திடுவார் திரு சாந்து மாத்திரை. தந்திடுவார் திரு சாந்து மாத்திரை. தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகியை மெய்யுருகி காண இந்த யாத்திரை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சன்னதியில் வணங்குவோர்க்கு தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை.
புத்துணர்வு தந்தருளும் சன்னதி. அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனைய கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி. அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனைய கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி. அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனைய கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி. வைத்தீசன் வாசலுக்கு வந்த பக்தர் யாவருக்கும் நோய் நொடிகள் தீருமே. வந்தவர்கள் கண்டதனை நீங்களுமே கண்டுயர வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. சித்திரையின் முதல் வாரம் சீவல்பட்டி ஊரிருந்து செட்டிமார்கள் செய்யும் இந்த யாத்திரை. வைத்தியநாதன் தையலுடன் முத்துக்குமரனையும் வணங்குவதற்கு செல்லும் இந்த யாத்திரை. தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகியை மெய்யுருகி காண இந்த யாத்திரை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சன்னதியை வணங்குவோர்க்கு தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை. வைத்தீசன் வாசலுக்கு வந்த பக்தர் யாவருக்கும் வாழ்வில் வந்த நோய் நொடிகள் தீருமே. வந்தவர்கள் கண்டத நீங்களுமே கண்டுயர வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே.
அம்மா உள்ள போயிட்டு வாங்கம்மா, போங்க. காபி டீ பாத்ரூம் எல்லாம் இருக்கு, போங்க.
வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே.
சாப்பாடு டிஃபன் சாப்பிடுங்க, போங்க உள்ள போங்க.
வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே.
பாத்ரூம் இருக்கு, போங்க. எல்லாம் போங்க. டீ காபி இருக்கு, பாத்ரூம் இருக்கு, போங்க.
சித்திரையின் முதல் வாரம் சீவல்பட்டி ஊரிருந்து செட்டிமார்கள் செய்யும் இந்த யாத்திரை. சித்திரையின் முதல் வாரம் சீவல்பட்டி ஊரிருந்து செட்டிமார்கள் செய்யும் இந்த யாத்திரை. வைத்தியநாதன் தையலுடன் முத்துக்குமரனையுமே வணங்குதற்கு செல்லும் பாத யாத்திரை.
ஒரு வண்டிக்கு மட்டும் ரெண்டு பேருங்க, ஒரு வண்டிக்கு மட்டும் ரெண்டு பேரும்.
தாலி வரும் வேண்டுவோர்க்கு தாலி வரும் தந்தருளும் தையலினை காண இந்த யாத்திரை.
சுசி அப்படி திரும்பு, அப்படி திரும்பு.
உள்வினையால் வன்வினை தருளும் வைத்தியநாதனினை காண இந்த யாத்திரை.
60 பாக்கெட்னா அது
தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகியை மெய்யுருகி காண இந்த யாத்திரை. மெய்யுருகி காண இந்த யாத்திரை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சன்னதியை வணங்குவோர்க்கே தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை. தந்திடுவார் திருச்சாந்து.
தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகியே மெய்யுருகி காண இந்த யாத்திரை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சன்னதியில் வணங்குவோர்க்கு தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை. உள்ளிருக்கும் வேலுருது பூமியிலே உள்ளவர்க்கு புத்துணர்வு தந்தருளும் சன்னதி. அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனையே கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி. அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனையே கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி.
அப்படியே உள்ளே போய் எடு.
அள்ளித்தரும் செல்வமுத்து குமரனையே கண்டவர்க்கு துள்ளி வரும் வாழ்வினிலே நிம்மதி.
வாசல் ஃபுல்லாக எடு.
வைத்தீசன் வாசலுக்கு வந்த பக்தர் யாவருக்கும் வாழ்வில் வந்த நோய் நொடிகள் தீருமே.
அது என்ன சொல்ல
இது எது டைப் பண்ணுறது?
ஆ,
எது டைப் பண்ணுறது? லூஸாக இருக்குது.
வந்தவர்கள் கண்டதனை நீங்களுமே கண்டுயர வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே.
அது லூஸாக தான் இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது. இது எடு, மேலே எடு. இது எடு. ஆ,
சித்திரையின் முதல் வாரம் சீவல்பட்டி ஊரிருந்து செட்டிமார்கள் செய்யும் இந்த யாத்திரை. வைத்தியநாதன் தையலுடன் முத்துக்குமரனையும் வணங்குவதற்கு செல்லும் இந்த யாத்திரை.
சாப்பிட்றது, சமையல் கட்டு எல்லாத்தையும் எடுத்து.
தைரியங்கள் தந்தருளும் எங்கள் தையல் நாயகி என்னையுருகி காண இந்த யாத்திரை. வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சன்னதியில் வணங்குவோர்க்கு தந்திடுவார் திருச்சாந்து மாத்திரை. வைத்தீசன் வாசலுக்கு வந்த பக்தர் யாவருக்கும் வாழ்வில் வந்த நோய் நொடிகள் தீருமே. வந்தவர்கள் கண்டதனை நீங்களுமே கண்டுயர வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வாருமே.
சொல்லணும்னே இருந்தா அந்த வீடியோ எடுத்துட்டீங்க இல்லையா?
ஆ.
சொல்லணும்னே இருந்தேன்.
கட் பண்ணாத.
கட் பண்ணு, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
என்ன என்ன கட் பண்ணாத, கட் பண்ணாத.
தெரில.
என்ன ஏறலண்ணே, அங்கே இறங்குண்ணே.
லைவ் போட்டு கொஞ்சம் டிலே, கொஞ்சம் டிலே லைவ் போட்டு.
எங்களை
எத்தனை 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 ஃபுல்லாக எடுத்துட்டேன்.
அடுத்ததெல்லாம் எடுத்தியா? மறுபடியும் எடுத்துக்கணும்.
அது ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவீங்களா? அந்த ஓனர்ஸ் எடுக்க போகிறேன். அங்கிட்ட போகிறது நல்லா
பேசு.
நான் தண்ணி கூட கொண்டாந்து.
இதெல்லாம் எடுத்து ஆஃப் பண்ணிடலாம்ல?
நல்லா இருக்காது. ஆமா.
பாஸ் பண்ணி திரும்ப ஆன் பண்ணிக்கோங்க.
பாஸ் பண்ண முடியுமா?
லைவ் பாஸ் பண்ண முடியாதோ? பாஸ் ஆப்ஷனே இல்லையே. வேற ஒன்றும் இல்லை, அப்படியே தரையை காமிச்சிட்டு வாங்க. சும்மா அப்படியே தரையை.
இந்த போர்டெல்லாம் சும்மா நின்று தானே இருக்காங்க. இந்த போர்டை
ஈரத்துணியே இருக்காங்க.
என்னடா ஆடு துணியோட தானே இருக்காங்க.
இல்லை, ஈரத்துணியே இருக்காங்க.
ஆண்கள் பெண்கள் குளிப்பதற்கும் கழிப்பதற்கும் தனியாக நிறைய பேர்கள் உபயோகிக்கின்றது போல் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நிறைய பேர்கள் உணவருந்தும் இடம். பாத யாத்திரை பக்தர்களுக்கு நிறைய சௌரியங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். ஏடா அருண் புடி. ஏ மணியண்ணே, மணியண்ணே இங்கே வச்சுப்போம்.
இங்கே படுக்க வந்தீங்களா? இங்கே தானே மேலே போட்டீங்களா?
ஒரு 5 நிமிஷம் வாசகம் தெரியாது. உட்காருங்க, டக்குனு உட்காருங்க, உட்காருங்க. சுசி, அதெல்லாம் அப்புறம் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. போட, நீ சும்மா பின்னால் நில்லுங்க, டக்குன்னு உட்காருங்க. அதை விடு, நீ அங்கே நில்லுங்க. ஏ போ ராஜேந்திர போ, நீ போ. நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
இருங்க இருங்க.
நீ போடா, நான் பார்த்துக்கிறேன். நீ அங்கே போங்க, பின்னால் போங்கண்ணே. போட. ஆ போங்க, ஆச்சு போங்க.
நிறைய பாத யாத்திரை பக்தர்களுக்கு அதிகமான வசதிகள் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் வண்டி மாடுகளுக்கு உணவளித்துவிட்டு அவர்கள் இருப்பிடத்தில் இருக்கின்றார்கள். அவர்களை சந்தித்து நம்ம நகரத்தார் டிவி நேயர்களுக்கு சிறிய நேர்காணல். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊருண்ணே?
எங்களுக்கு ஊர் பிராமதி.
சரி, இது இவ்வளவு சிறப்பாக பண்ணுறீங்களே, நீங்கள் மட்டும் பண்ணுறீங்களா, நிறைய பேர் சேர்ந்து பண்ணுறீங்களா?
அது மட்டும்
உங்களுக்கு இந்த எண்ணங்கள் எப்படி வந்தது? முன்னோர்கள் சொன்னாங்களா, நீங்களா ஃபீல் பண்ணி செய்கிறீங்களா? அதை விளக்கமாக சொன்னீங்கன்னா நம்ம நகரத்தார் டிவி நேயர்களுக்கு இது பெரிய ஒரு கருத்து விஷயமா தெரியும். அதனால் நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டுகிறோம்.
இது நான் மட்டும்தான், அதாவது என்னுடைய குடும்பம் நாங்கள் மட்டும்தான் பண்ணுறோம். இது வந்து எப்படி ஆரம்பித்தோம்னாக்கா, நான் வந்து ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்போது என் மாத சம்பளம் 1000 ரூபாய்.
இருக்கட்டும். நல்லா
பேசுங்க பேசுங்க, நானே ஃபீல் பண்ணாதீங்க, பேசுங்க. எல்லாம் தையல் நாயகி நல்லா தருவாங்க, ஃபீல் பண்ணாதீங்க, பேசுங்க.
நல்லா தந்ததை நல்லா கொடையா அள்ளி கொடுக்குற,
ஆ, நல்லா நல்லா நிறைய தருவா, நிறைய கொடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. ஆ
இன்னும் பெரு வளர்ச்சி ஆகணும்.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து வந்தேன். அப்போ வந்து தையல் நாயகிட்ட வேண்டிக்கிட்டது, நான் வர்றேன்,
ஆ, ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
நல்லா நல்லா உனக்கு நீ உன்னுடைய எண்ணம் போல இன்னும் பெரிய வரும்.
ஆ
நல்லா நல்லா செய்கிற
ஆ ஆ.
எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னு தான் நடந்து வந்தேன்.
பேருதவி
அது வந்த உடனே அடுத்த வருஷத்துலேருந்து எனக்கு ஒரு நல்ல உயர்வாக இருந்தது. அதுக்காக இப்போ ஒரு 20 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே இவ்வளோ பெருசாக பண்ணுறது இப்போ ஒரு 5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு என்னுடைய மனைவியே ரொம்ப உறுதுணை.
நல்லா
ஆச்சி எந்த ஊரில் பிறந்தவங்க?
சிறுகுடல்.
சிறுவிடல்பட்டி
நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? என்ன கோயில்?
எனக்கு வந்து ஊர் பிராமதி.
சரி,
என் பேர் மணி லக்ஷ்மணன். எனக்கு கோவில் வந்து இளையாத்தக்குடி ஒக்கூர்.
ஓகேண்ணே. ஆச்சி பிறந்தது என்ன கோயில்?
அவங்க வந்து மாத்தூர் அரும்பாக்கூர், சிறுகூடல்பட்டி.
என்ன ஊர்? ஓ, சந்தோஷம். கண்ணதாசன்
அவங்களுக்கு சொந்தக்காரங்க தான்
பிறந்த ஊர்.
பங்காளி.
கண்ணதாசனுக்கு. ஆமாம்
கண்ணதாசன் மாத்தூர் அரும்பாக்கூர் தானே?
ஆமாம்.
பரவாயில்ல.
அவங்க கண்ணதாசன் வந்து இவங்களுக்கு பெரியப்பா முறை.
ஓ, சூப்பர். அண்ணே, இது இவ்வளவு பெருசாக செய்கிறதுக்கு, ஏன்னா எல்லாரும் நிறைய செய்கிறாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு நம்ம நகரத்தாரில் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது, இதை பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது மறுபடியும் இது கனவு மாதிரி இருக்குது. பெரிய பிரம்மாண்டமாக நல்லா பண்ணியிருக்கீங்க.
இது வந்து எனக்கு வந்து பிரம்மாண்டமாக தெரியல.
ஏதோ என்னால் முடிஞ்சது. ஏன்னா நடந்து வரும்போது இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க.
நல்லா
அந்த கஷ்டங்கள் படக்கூடாதுன்றதுக்காக
நடைப்பயணத்தை சுகப்பயணமாக ஆக்குறதுக்காக பண்ற தம்பி பண்ற இந்த சேவை
ஆக்குறதுக்காக இது பண்ணது. இன்னமும் நல்லா பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
நல்லா அவங்க குடும்பம் சீரும் சிறப்பும் பேரும் புகழுமா வரணும்.
வரும் வருடங்களில் இன்னும் நல்லா பண்ணுவோம்னு நம்புகிறேன். அதுக்கு நீங்கள் எல்லாரும் உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து உங்களோட உழைப்பால் ஒத்துழைப்பு கொடுத்தால் போதும்.
அண்ணே உங்களுக்கு குழந்தைகள்னு?
2 பொண்ணு.
2 பொண்ணு, 2 மேரேஜ் ஆயிடுச்சு. பேரம்பி.
இல்லை, ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க.
ஆ
இன்னொரு பொண்ணு இப்போ டாக்டருக்கு படிச்சுட்டு
டாக்டருக்கு படித்து மேலே எம்எஸ் பண்ணுறான்.
ஆமாம், லாஸ்ட் இயர் டாக்டருக்கு படித்து இங்கே வந்து சர்வீஸுக்கு வந்திருந்தாங்க, பார்த்தோம்.
ஆமாம், இப்போ டெல்லியில் படிக்கிறா மேல் படிப்பு.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷண்ணே. நீங்கள் இந்த மாதிரி ஒரு இறைப்பணியில் ஒரு சமுதாய பணி, ஒரு சேவை பணி சிறப்பாக செய்கிறீங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்களை சார்ந்தவர்கள், இதில் இணைந்திருக்கின்ற உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் வைத்தியநாதர் தையல் நாயகி முத்துக்குமாரசாமி பேரருளால் எல்லா வளங்களுடன் இனிது வாழ வேண்டும் என்று நம்ம நகரத்தார் டிவியின் சார்பில் வணங்கி வேண்டிக் கொள்ளுகின்றோம். நம்ம நேயர்களுக்காக நீங்கள் நேரலையில் தெரிவித்த கருத்துக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் மணிலட்சுமணனுக்கு ஒரு ஜே சொல்லலாம். ஜே
ஜெய்.
மணிலட்சுமணன் லட்சுமி குடும்பத்துக்கு ஜே.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.
ஓகேண்ணே.
நல்லா.
ஓகேவாண்ணே?